Hello students, welcome to Easy Concept. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகர வரிசைப்படி சொற்களை சீர்திருத்தல் அப்படின்ற ஒரு டாபிக் நமக்கு சிலபஸ்ல இருக்குது. ஸோ இந்த டாபிக்ல நமக்கு வந்து ப்ரீவியஸ் இயர்ல என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க அதெல்லாம் நம்ம வந்து செலக்ட் பண்ணி அதான் நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ இப்போ நம்ம வந்து பார்க்கறது வந்து இந்த டாபிக் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஓகேவா? ஸோ இது எல்லாமே ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தா நம்ம ஈஸியாக போட்டுடலாம். எப்படி வந்து அகர வரிசைப்படுத்துதல் அப்படின்றத மட்டும் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து கிளியரா புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து இந்த வரிசையில பார்க்கணும், ஆ ஆ இ வரிசையில பார்க்கணும், ஓகேவா? அடுத்து அதாவது அகர வரிசைப்படுத்தல் வேற ஒன்றும் இல்லை. இப்போ நீங்க டிக்ஷனரி எடுக்கிறீங்க, என்ன ஆர்டர்ல இருக்கும், ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கா கா கி கி அந்த வரிசையில பார்க்கணும். அடுத்தது ஞா வரிசை, அது சா சா சி சி வரிசை, அந்த மாதிரி போயிட்டு இருக்கணும், ஓகேவா? ஸோ ரொம்ப ஈஸி. இங்க நீங்க பாருங்க, ஆ வரிசையில இருந்தா ரொம்ப ஈஸி. ஸோ ஆடு இருக்குது, ஈ இருக்குது, அன்பு இருக்குது, ஈதல் இருக்குது. இங்கெல்லாம் எதுவுமே ரீட் பண்ண வேண்டாம். இந்த நாலுலையும் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அன்பு தான் ஃபர்ஸ்ட் வரும், அப்படிதானே? ஆ தான் ஃபர்ஸ்ட் வரும். கண்ணை மூட்டு சி ஆப்ஷன் சூஸ் பண்ணிடலாம், ஓகேவா? ஸோ வேறெல்லாம் நீங்களே செக் பண்ணி பாருங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு போர் அடிக்கும், இது தெரிஞ்சதுன்னா அப்படின்னு இருக்கும். ஸோ ஃபாஸ்டா ஏதாவது டிஃப்ரெண்டா இருந்தால் மட்டும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம், இல்லைன்னா என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். தேசியம், துறைமுகம், நகரம், நெடுஞ்சாலை, மாவட்டம். இதுல 3 எழுத்துக்கள் இருக்குது. இதுல நா ஃபர்ஸ்ட் வருமா, தா ஃபர்ஸ்ட் வருமா, மா ஃபர்ஸ்ட் வருமான்னு தெரியணும், ஓகேவா? தா நா பா மா, அதான ஆர்டர். தா நா பா மா தான் ஆர்டர். அப்ப தா தான் ஃபர்ஸ்ட் வரும். அப்ப தால துறைமுகம், துறைமுகம் ரெண்டு இருக்குது. அப்புறம் நம்ம ஆட்டோமேட்டிக்கா இந்த ரெண்டையும் கேன்சல் பண்ணிடலாம். இப்ப துறைமுகத்துக்கு அடுத்தால தேசியம் இதுவும் வருது. அப்புறம் அடுத்தது தா நா வரும், மா லாஸ்ட்லாம் வரணும். அப்ப இதையும் கேன்சல் பண்ணிட்டா நமக்கு B is right answer அப்படின்னு போயிடலாம், ஓகேவா? ஸோ ரொம்பலாம் போட்டு பார்த்துட்டு இருக்க வேணாம். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அடுத்து பாத்தீங்கன்னா எல்லாமே பா வரிசை இருக்குது. ஸோ பால ஃபர்ஸ்ட் நமக்கு பாரதம், பா நமக்கு இருக்கு. இல்ல இங்கேயே பாருங்க, பூ பா போ பா இருக்கு. அப்ப இதையும் இதையும் கேன்சல் பண்ணிடலாம். இந்த ரெண்டுல எதுன்னு பார்க்கணும். பாக்க அடுத்தால புதுமை இருக்கு, இங்க பெண்கள் இருக்குது. அப்ப இது தப்பு. பூ தான், அதாவது ஊ வரிசை தான் ஃபர்ஸ்ட் வரும், அப்படிதானே? So B is right answer. அவ்வளவுதான், அப்படியே போயிடலாம். பெண்கள், பாரதம், புதுமை, பீலி, பேருந்து. ஓகே, இங்க எல்லாமே பா வரிசை தான் இருக்குது. ஸோ அப்ப இங்கேயும் பழங்கள் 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 எல்லாமே இருக்கு, கேன்சல் பண்ண முடியாது. பாரதம் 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 கேன்சல் பண்ண முடியாது. அடுத்த பாருங்க, ஈ வரிசையில எதுவுமே இல்லை, ஈ வரிசை இருக்கு, ஓகேவா? அப்போ இதையும் இதையும் கேன்சல் பண்ண, இது ஊ வரிசை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா புதுமை புதுமை இருக்குது, பூமி பூமி இருக்குது. இங்க பாருங்க பே இருக்குது, இங்க வந்து பை இருக்குது. இது வந்து ஏ வரிசை, இது ஐ வரிசை. அப்போ இது கேன்சல் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்கா. நமக்கு வந்து ஏ is right answer. கரெக்டா? இந்த மாதிரி தான் பார்த்து நீங்க ஆன்சர் பண்ணணும். சொற்களை அகர வரிசைப்படி சீர் செய்க. கோலம், குருவி, கேணி, கடல். ஓகே, கடல் எங்க இருக்கோ அதான் நான் சொன்ன மாதிரி இதை கூட வாசிக்க வேணாம், இங்கே வந்துடலாம். ஸோ குருவி கடல்லாம் இருக்கும்போது இவங்க ரெண்டத்தையும் ஆட்டோமேட்டிக்கா தூக்கிடலாம். கடல் கடல். அடுத்து வந்து கோலமா குருவியான்னு பார்க்கும்போது குருவி தான் ஃபர்ஸ்ட் வரும். அப்போ C is the right answer. முடிஞ்சு போச்சு, கரெக்டா? அடுத்தது படகம், தவில், நிறைய இருக்குது. ஸோ இங்கிருந்தே ஆரம்பிப்போம் நம்ம. உடுக்கை ஊ இருக்குது, எல்லாமே உருமி இருக்குது. அப்போ உருமி உடுக்கை மாறி மாறி இருக்குது. ஆட்டோமேட்டிக்கா உருமி கேன்சல் ஆயிரும், அப்படிதானே? ஊக்கு அடுத்தால் நமக்கு என்ன வரும் பாத்தீங்கன்னா டூ தான் ஃபர்ஸ்ட் வரும், ரூ வராது. ஓகேவா? அப்போ ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து கேன்சல் ஆயிரும். அப்போ நமக்கு உடுக்கை தான் ஃபர்ஸ்ட் வரும். ஸோ உடுக்கைக்கு அப்புறம் நமக்கு என்ன வரும்னு பாத்தீங்கன்னா அடுத்ததும் ஊர்ல நமக்கு வந்து உருமி இருக்குது, அதான் வரணும். கரெக்டா? அப்போ நமக்கு உடுக்கைக்கு அப்புறம் தவண்டை வந்து வராது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய உரிமை தான் நமக்கு வந்து செகண்ட் பிளேஸ்ல வரணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா இது தவறணும்னா சி வந்து கரெக்ட் ஆயிரும், அவ்வளவுதான். நெக்ஸ்ட் கொஸ்டின், அகரவரிசை எப்படி எழுதுக? அழகு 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 பூரிப்பு கேன்சல். அழகு வனப்பு இருக்குது, அழகு பூரிப்பு இருக்குது, மகிழ்ச்சி இருக்குது. ஓகேவா? ஸோ வரிசை பா மா யாரா வாழா அப்படிதானே? ஸோ அப்போ நமக்கு ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து பா மா யா ரா. ஸோ வா வா வந்து நமக்கு லாஸ்ட் தான் வருது. அப்போ பா மா தான். அப்போ ஃபர்ஸ்ட் இது வரும், பா வரிசை தான் வரும். ஸோ அப்போ பூரிப்பு தான் கரெக்ட். கரெக்டா? B is right answer. Next தவில் படகம் பேரியால். ஓகே, ஸோ தா வரிசை இருக்குது, பா வரிசை இருக்குது. ஓகேவா? ஸோ தா ஃபர்ஸ்ட் வரும், பா ஃபர்ஸ்ட் வருமா? தா தான் ஃபர்ஸ்ட் வரும். அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்கா தவிலுக்கு அப்புறம் பா வரும். இது வந்து செகண்ட் பிளேஸ்ல வந்துருக்கணும், வரல. இங்க வந்து தா தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்திருக்கணும். ஸோ அப்போ ஏ is right answer. ரொம்ப ஈஸியா முடிஞ்சு போச்சு. அடுத்து பாருங்க, தேவை ஐயம் சிறப்பு தமிழ்நாடு கண்ணன். இதுல உயிரெழுத்து இருக்கு நமக்கு, ஐ ஃபர்ஸ்ட் வருது. ஸோ அப்போ ஐ, அப்போ இந்த ரெண்டும் ஆட்டோமேட்டிக்கா கேன்சல் ஆயிரும். அப்போ ஐயம். அடுத்து வந்து சா வரிசைக்கு முன்னால கா வரிசை இருக்கு. அப்போ இது வந்து வராது, ஆட்டோமேட்டிக்கா ஏ வந்து கரெக்ட் ஆயிரும். ஓகேவா? பா தா மா நா கா இருக்குது. ஸோ கா வரிசை வருது. ஸோ கா வரிசை ஃபர்ஸ்ட் வருது எங்க இருக்கு? இந்த ரெண்டு இருக்குது. அப்போ இந்த ரெண்டும் வந்து கேன்சல். ஸோ இதுவா இதுவான்னு பார்க்கும்போது அடுத்தது தாக்கு அடுத்தாதான் நா வரும், அப்படிதானே? So D is right answer. முடிஞ்சு போச்சு. ஒழுக்கம், உயிர், ஆடு, எளிமை. ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆ டு அவ்வரை கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஆல்ரெடி கேட்டதுதான். ஃபர்ஸ்ட் வந்து ஆ தான் வரணும். அன்பு வந்தாலே முடிஞ்சு போச்சு, மீதி எல்லாம் எதுவும் ஃபர்ஸ்ட் வராது. முடிஞ்சா? அகர வரிசை இதெல்லாம் அவங்க வந்து ரொம்ப ட்ரிக்கா கேட்டுக்கலாம், ஈஸியா கேட்கறாங்க. தேனி, ஓணான், கிளி, மாணவன், ஆசிரியர். ஸோ ஆ இருக்குது, உயிரெழுத்து இருக்குது. இப்போ ஆசிரியர் தான் ஃபர்ஸ்ட் வரணும். ஒன்னே ஒன்று தான் இருக்குது, கண்ணை மூட்டு ஆன்சர் சொல்லிடலாம். புகழ்ந்தால் என்னுடல், இகழ்ந்தால் என் மனம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து உயிரெழுத்து ஒண்ணு இருக்குது, ஈ இருக்குது, இதுதான் ஃபர்ஸ்ட் வரணும். அப்போ இகழ்ந்தால் அங்க பாத்தீங்கன்னா ரெண்டு இருக்குது. ஓகே, என் மனம் என்னுடல், ஓகே இருக்குல்ல. ஸோ அப்போ இதுல ஈ தான் ஃபர்ஸ்ட் வரணும், அப்படிதானே? அப்புறம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா புகழ்ந்தால் தூக்கிடலாம், இதை தூக்கிடலாம். இகழ்ந்தால் இப்போ வந்து என் மனம் வருமா என் மடல் வருமாலாம் சந்தேகத்துக்கு இடம் இல்லை. ஏன்னா அங்க வந்து இப்ப என் மனம் என் உடல்னா கூட பரவாயில்ல, ஆட்டோமேட்டிக்கா நமக்கு புகழ்ந்தால் கொடுத்துருக்காங்க, ஏ தான் ஃபர்ஸ்ட் வரணும். அப்போ ஏ is right answer, ஈஸியா முடிச்சிடலாம். செயற்கை, தொழிற்சாலை, துருவம், நீக்கம், பயன்பாடு. ஓகேவா? இதுல வந்து சா வரிசை இருக்கு, தா இருக்குது, தூ இருக்குது. அதான் இதுவும் தா வரிசை தான், நா வரிசை, பா இருக்குது. இப்போ சா தான் ஃபர்ஸ்ட் வரும். செயற்கை எங்க இருக்கோ தான் ஃபர்ஸ்ட், பா வரிசை ரெண்டே தூக்கிடலாம். சே சே சா வரிசைக்கு அப்புறம் நமக்கு இங்க என்ன வரும்னு பாத்தீங்கன்னா தா வரிசை வரும். ஸோ தா வரிசை தொழிற்சாலை இருக்கு, துருவம் இருக்குது. இதுல வந்து தூ தான் ஃபர்ஸ்ட் வரும், அப்படிதானே? அப்ப இங்க பாத்தீங்கன்னா தொழிற்சாலை இருக்குது, வராது, தூ தான் ஃபர்ஸ்ட் இருக்குது. So A is the right answer. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. உயிர், ஒழுக்கம், ஆடு, எளிமை. ஈஸியா இருக்குது. ஆடு இருக்குது அப்படின்னா அப்ப ஆடு எங்க ஃபர்ஸ்ட் இருக்கோ அதான். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த ரெண்டும் வந்து கேன்சல் ஆயிருது. இதுவா இதுவான்னு பார்க்கும்போது ஆடுக்கு எடுத்தாலும் உயிர் வருது, கரெக்ட். இங்கேயும் உயிர் இருக்குது. இங்க ஒழுக்கம், எளிமை, ஏ தான் ஃபர்ஸ்ட் வரும், இது அப்புறம் வரும். D is right answer. இதை பார்த்தோம்னா நம்ம தப்பு போட்டுடலாம். அப்போ இதான் ஆன்சர்னு சொல்லி சூஸ் பண்ணிடலாம். அள்ளல் பழனத்து அரங்காம்பல் வாய விழ. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆ ரெண்டு ஆ ஃபர்ஸ்டே வருது, ஓகேவா? அப்ப இதுல அள்ளலா அறக்காம்பலா ஃபர்ஸ்ட், இந்த ரா தான் ஃபர்ஸ்ட் வரும், அப்படிதானே? ஸோ இது எங்கெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு இடத்துல இருக்குது, இதை மட்டும் சூஸ் பண்ணிடலாம். காருகர், ஓவியர், பாசவர், ஓசுனர், சிற்பி. இங்க ரெண்டு உயிரெழுத்து இருக்கு, அப்ப இதான் ஃபர்ஸ்ட் வரணும். ஓவியர், ஓசுனர். இதுல வந்து சா வரிசைக்கு அப்புறம் தான் வி வரிசை வரும், வா வரிசை வரும். அப்போ இதுல ஓசுனர் ஓவியரும் தூக்கிடலாம், காருகரையும் தூக்கிடலாம். இந்த ஓசுனர் ஓசுனர் தான் யாருன்னு பார்க்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா ஓவியர் தான் வரும். அடுத்தது கா வரிசை காருகர். அடுத்தது சாக்கு அப்புறம் தான் பா வரும், அப்படிதானே? பாக்கு அப்புறம் சா வராது, இது தவறு. So D is the right answer. அகர வரிசைப்படி எழுதுக. ஈதல், ஊக்கம், ஏது, ஔவை. ஓகேவா? ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இ, உ, ஏ, ஔ இருக்குது. கண்டிப்பா நமக்கு ஈ தான் ஃபர்ஸ்ட் வரணும். அப்ப இந்த ரெண்டும் ஆட்டோமேட்டிக்கா கேன்சல் ஆயிரும். ஈதலுக்கு அடுத்தால என்ன வரும்? ஊக்கம் வரும், கரெக்ட். அதுக்கப்புறம் ஏது தான் வரணும். A is right answer. இது வந்து முன்னாடியே வந்திருக்கணும், வரல. ஸோ இப்போ தவறு. A is the right answer. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. மட்டக்கூடை, தட்டுக்கூடை, பூக்கூடை, பழக்கூடை. ஸோ இந்த மா தா பா வரிசையில ஃபர்ஸ்ட் நமக்கு இது வரக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா தா தான் வரும், அப்படி தானா பா மா தான் வரும். ஸோ அப்போ தா தான் ஃபர்ஸ்ட் வரும், அப்படியும் பார்க்கலாம். இல்ல வந்து ஃபர்ஸ்ட் வரிசை இது மட்டும் தான் இருக்குது, அப்போ ஈஸியா போட்டுடலாம், அப்படிதானே? அப்போ தட்டு தான் ஃபர்ஸ்ட் வரணும். இல்ல வந்து தானா பா மா தான் வரணும், அப்போ மா தான் லாஸ்ட்ல வரணும். அதை வச்சு நீங்க போடலாம். ஃபைன். சங்கு, நுங்கு, பிஞ்சு, மஞ்சம், பட்டணம், சுண்டல், வண்டி. ஸோ சா வரிசை இருக்கு, நா வரிசை, பா வரிசை, வா பா சு சா. ஸோ அப்போ சா வரிசை ரெண்டு இருக்குது. இந்த ரெண்டுல வந்து இதான் ஃபர்ஸ்ட் வரணும், இதான் செகண்ட் வரணும், அப்படிதானே? அப்ப சங்கு ஃபர்ஸ்ட் இருக்குது, எங்க எல்லாத்துலயும் சங்கு தான் இருக்குது, ஓகேவா? எல்லாத்துலயும் சுண்டல் தான் இருக்குது, பரவாயில்ல. அப்ப அடுத்து நமக்கு வந்து மூணாவது என்ன வரணும்னா நுங்கு வரணும், கரெக்டா? நுங்கு வந்து நா வரிசை தான் அடுத்து வரணும். அடுத்ததுதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பா வரிசை வரணும். அப்ப இது வந்து அவுட்டு. அடுத்து பா வரிசை இருக்குது. ஸோ பா வரிசையில பட்டணம் இருக்குது, இன்னொன்னு வந்து பிஞ்சு இருக்குது. அப்ப இதான் வந்து நாலாவது வரணும், பிஞ்சு வந்து அஞ்சாவது வரணும். அப்ப நமக்கு இதுவும் அவுட்டு. ஓகே, பட்டணம், பிஞ்சு, வஞ்சமா வண்டியான்னு நமக்கு தெரியணும், ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்ன பார்த்துக்கலாம்னா இந்த ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. கடைசியில இந்த ரெண்டையும் மட்டும் பார்த்தாலே முடிஞ்சிருக்கும். வஞ்சம் தான் முன்னாடி வரணும், அப்படிதானே? ஸோ அப்போ இதுதான் கரெக்ட், இதுக்கு முன்னாடியே வரணும். ஸோ தவறு. ஸோ அப்போ A is the right answer. கீழ்கண்ட சொற்களை அகரவரிசைப்படி சீர் செய்க. வா, தேன், மலர், பை, நூல். ஓகேவா? ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா வா தா வரிசை, மா பா நா இருக்குது. ஓகேவா? அப்ப தானா பா மா தான் கரெக்ட். அப்போ ஃபர்ஸ்ட் வந்து தா வரிசை தான் வரணும், தேன் தான் ஃபர்ஸ்ட் வரணும். கரெக்டா? அப்போ பாத்தீங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குது. அப்போ இந்த ரெண்டும் அவுட் ஆட்டோமேட்டிக்கா. ஸோ தேனுக்கு எடுத்தால் தா கடுத்தால் நா வரிசை இருக்குது. ஸோ ரெண்டுலேயுமே இருக்குது. தானா பாக்கெடுத்தால் தான் மா வரணும், அப்படிதானே? பா வந்து இங்க முன்னாடி வந்துடணும், பாக்கெடுத்தால் தான் மா வரணும். ஓகே, அப்போ இதுவும் அவுட்டு. ஸோ அப்போ இதுதான் பி is right answer. அகர வரிசைப்படி எழுதுக. பெருக்கி திருத்தி மதிக்கும் இன்பம். இங்க வந்து ஈ இருக்குது. ஸோ ஈ எங்க ஃபர்ஸ்ட் வருதோ அதான் ஆன்சர், முடிஞ்சு போச்சு, வேற எங்கேயுமே இல்லை. ஸோ அப்போ நம்ம அதே சூஸ் பண்ணிடலாம். எழுத்து, ஓலைச்சுவடி, ஒலி வடிவம், ஔகாரம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏ ஃபர்ஸ்ட் வருது. அப்போ ஏ தான் ஃபர்ஸ்ட் இருக்குது, மீதி ரெண்டே நம்ம தூக்கிடலாம். எழுத்துக்கத்தால வந்து ஒலி வடிவம் ஓ தான் ஃபர்ஸ்ட் வரும், அடுத்ததான் ஓ வரணும். அப்போ இதுதான் இங்க முன்னாடி வரணும். அப்போ இது தவறு. ஸோ நமக்கு ஆட்டோமேட்டிக்கா C is the right answer. அகர வரிசைப்படி எழுதுக. உழவு, மண், ஏர், ஏர் மாடு. ஓகேவா? இதுல வந்து ஊ தான் ஃபர்ஸ்ட் வரும் உயிரெழுத்துல, அடுத்து வந்து ஏ தான் வரும். இப்போ உழவம் ஏ தான் எங்க இருக்குன்னு பார்த்தாலே முடிஞ்சு போச்சு. C is right answer, வேற எங்கேயுமே இல்லை. உலகத்தால மண் வராது. அகர வரிசைப்படி எடுத்துக்க. ஆல்ரெடி பார்த்தது உடுக்கை, கணப்பறை, பிடித்தல், மகுடி. ஸோ பார்த்ததுனால ஸ்கிப் பண்றேன். ஓகே, அடுத்து உரிமை, ஏற்றம், அழகு, இசை. ஆ இருக்குது. ஸோ அப்போ ஆ இருக்கிறதுனால இந்த ரெண்டையும் கேன்சல் பண்ணிட்டு இந்த ரெண்டுக்கும் வரலாம். ஆ கடுத்தால என்ன வரும்? ஈ தான் வரும். ஓகேவா? ஸோ இது வந்து முன்னாடியே வந்திருக்கணும், வரல. ஸோ அப்போ நமக்கு டி is right answer. பக்கம் வண்டு, பா வரிசை, வா வரிசை, சா கா மா இருக்குது. அப்போ கா சா வரணும் ஃபர்ஸ்ட். அப்போ கா சா இருக்குது வந்து கா வரிசை ஒன்னே ஒன்று தான் இருக்குது. ஸோ ஈஸியாக பிக் பண்ணிடலாம். B is right answer. ஏழ்கடல், ஓலைச்சுவடி, ஊழி, அழகு, ஐயம். ஆ வரிசை எங்க இருக்கோ அதான் ஆ ஃபர்ஸ்ட் இருக்குது. இருக்குது வந்து ஒன்னே ஒன்று தான் இருக்குது. C is right answer, வேற எங்கேயுமே இல்லை. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகர வரிசையில் எழுதுக. தேனி, ஓணான், வவ்வால், கிளி, ஆசிரியர். ஓகேவா? ஸோ இப்போ தே வரிசை, தா வரிசை இருக்குது, ஓ உயிரெழுத்து வந்துருச்சு அப்படிதானே? அப்போ உயிரெழுத்துல ஆவே இருக்குது, ஆசிரியர் இருக்குது. அப்போ இதான் ஃபர்ஸ்ட் வரணும் கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்காவே. ஸோ அப்போ இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு இருக்குது, இது மூணு இருக்குது. அடுத்து வந்து உயிரெழுத்து தான் வரணும், ஓனான்னு வரணும். அங்க கிளி வந்திருக்கு, தப்பு. அப்ப இந்த ரெண்டு தான் போட்டி. இப்போ ஓனான்னு அடுத்தால வந்து கா வரிசை வரணும், அங்க வவ் வரிசை வந்துருக்குது, கரெக்டா? அப்போ வா வரிசை வந்திருக்கு. அப்போ இதுதான் நமக்கு வந்து கரெக்ட். ஃபைன். நான் எந்த இடத்துல தப்பு போட்டிருக்கணும் அதை வச்சு உங்களுக்கு புரிஞ்சிடும். மதில், தென்றம், தெய்வம், அங்காடி, கடல். ஸோ அங்காடி இருக்கு, எல்லாத்துலயும் அங்காடி இருக்குது. அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல எலிமினேட் பண்ண முடியாது. அப்போ ஆ கடுத்தால என்ன வரும் நமக்கு? தானா பாமா. ஓகேவா? இல்ல கடல் இருக்குது இல்ல, கா அதுக்கு மேல இருக்குது. ஸோ கடல் எங்க இருக்குது பாத்தீங்கன்னா இந்த ரெண்டும் அவுட். அப்போ கடல் இருக்குது, கடல் இருக்குது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கடலா, அப்புறம் தானா பாமா தான். அப்போ தா வருஷம் ஃபர்ஸ்ட் வரணும், மதில் வரணும், மதில் இருக்குது. அப்புறம் வந்து தென்றலா தெய்வமா தான் இப்போ கொஸ்டின். இப்போ இந்த ரெண்டு தான் இப்போ வந்து போட்டியே. ஸோ போட்டியிடும் போது இது தென்றலுக்கு அப்புறம் தெய்வம் வருமா? தெய்வம். ஸோ யாக் இந்த நான் வந்து கடைசியில வரும், அப்படித்தானே? லாஸ்டா வரும். அப்போ இது தவறு. அப்போ தெய்வம் தான் correct. So D is right answer. பைந்தமிழ், புதுமனை, பொது உடைமை, போராட்டம், பாராட்டு, பேருந்து, பதவியிறக்கம். ஓகே, ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பாவரிசை தான். அதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாவரிசை இருக்குது. இதுதான் ஃபர்ஸ்ட் வரணும், அப்படித்தானே? பா இருக்குது.
இங்கே போட்டுக்கலாம். ஸோ இதான் வந்து ஃபர்ஸ்ட் வரணும். பா இருக்குது, அடுத்ததான் பா இருக்குது. இதான் ஈஸியாக பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ அப்போ பார்த்துங்க, இது அவுட்டு, இது அவுட்டு. ஸோ இது ஈஸியாக முடிச்சுக்க. ஒன்று மட்டும் தான் இருக்குது, பா மட்டும் பார்த்தாலே போதும், செகண்ட் கூட பார்க்க தேவையில்லை. ஓகே, ஸோ இப்படிதான் நம்ம வந்து போடணும். தெரியும் இல்லையா? அப்போ என்ன சொல்றேன்னு அ ஆ இ ஈ அப்படி ஒவ்வொரு பார்க்கணும். அப்புறம் காக்கா கி கி கு கு கே கே வரணும். அடுத்தது ஞாங்கா இங்கி சாரி ங்கு ங்கே ங்கே அப்படி போகணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சா சா சி சி அப்படி போகணும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், பெண்கள், பாரதம், புதுமை, பீலி, பேருந்து, பூமி. ஆல்ரெடி பார்த்தது தான். ஸோ இங்கே வந்து பா தான் ஃபர்ஸ்ட் வரணும் அப்படின்னு. எல்லாமே பா வரிசை, ஒரே ஒன்று தான் இருக்குது, அது மட்டும் தான் ஆன்சர். எல்லாம் மா வரிசையில் இருக்கு பாருங்க. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் மா எங்க இருக்கு பாருங்க, மா மண் இருக்குது. அப்போ இதான் ஃபர்ஸ்ட் வரணும். அடுத்தது மா, இது செகண்ட் வரணும். கரெக்டா? அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்னே ஒன்று தான் இருக்குது. ஓகேவா? இது ஆட்டோமேட்டிக்காக தப்பு, இது ஆட்டோமேட்டிக்காக தப்பு, இந்த இடத்துல தப்பாயிட்டு. ஓகேவா? ஸோ அது இந்த மான் வந்து இங்கே வந்திருக்கணும். Fine. So C is the right answer. Next கிழக்கு, எல்லாமே காவரிசை. ஸோ காவரிசையில் ஃபர்ஸ்ட் என்ன வரும் நமக்கு? இதுல இருக்கிறதுல கீ தான் வரும், அப்படி தானே? கீ தான் வரும். அப்போ இந்த ரெண்டும் ஆட்டோமேட்டிக்காக அவுட்டு. இப்போ கிழக்கு கடத்துல கௌதாரி, இது லாஸ்ட்ல வரும், அப்படி தானே? அப்புறம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு கதால கீற்று தான் வரும். So D is right answer, D மட்டும் சரி. திறன் பேசி, துறைமுகம், தெருக்கூத்து. ஓகேவா? இ உ தே. ஓகேவா? இது கரெக்டாக இருக்குது. இ உ தே கரெக்டாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மா வரிசை. மா வரிசையில ஃபர்ஸ்ட் வந்து ஊ வரிசை இருக்குது, ஏ வரிசை இருக்குது, ஊ வரிசை. அப்போ இது தவறு. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் வந்திருக்கணும். ஓகேவா? இந்த லைனை பொறுத்தவரை இது ஃபர்ஸ்ட் வந்திருக்கணும், இது செகண்ட் வந்திருக்கணும், இது தேர்ட் வந்திருக்கணும். கரெக்டா? பண்பாடு, பூங்காற்று, பைந்தமிழ், இது கரெக்டா இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ 1 and 3 is right answer. சீருடை, சால்பு, சிலந்தி. ஓகேவா? அப்போ என்ன வரும்? ஃபர்ஸ்ட் சால்பு வரும், அடுத்தது சிலந்தி வரும், அப்புறம் சீருடை வரும். ஓகேவா? அப்போ வந்து சால்பு 2 3 1 கரெக்டா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பார்க்கும்போது B is the right answer. இசைக்கருவிகளின் பெயரை அகர வரிசைப்படுத்துக. படகம், தவில், கணப்பறை, உடுக்கை, நாகசுரம் ஆல்ரெடி பார்த்தாச்சு. இதுல இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரே ஒரு உயிரெழுத்து இருக்குது. ஸோ அதை ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா உடுக்கை மட்டும்தான் இருக்குது, வேற எதுவுமே இல்லை. B is right answer. Next, சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக்க. மரகதம், மாணிக்கம், முத்து, கோமேதகம். ஓகேவா? ஸோ கண்ணை மூட்டு இதுல வந்து இது மா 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 வரிசை, இது மட்டும் தான் வந்து கோ வரிசை. அப்போ இதான் வந்து ஃபர்ஸ்ட் வரணும். ஸோ வரது வந்து ஒன்னே ஒன்று தான் இருக்குது. ஸோ ஆட்டோமேட்டிக்கா B is right answer. கிளி, தேனி, தையல், பழம், மான், ஓணான், ஆசிரியர். ஸோ ஆசிரியர் இருக்குங்க, இது ஃபர்ஸ்ட் வரணும், இது வந்து ரெண்டாவது வரணும், அப்போ இது வந்து மூணாவது வரும். கரெக்டா? அப்போ வந்து ஆசிரியர், ஓணான், கிளி. ஆசிரியர் கிளி வராது, இந்த ஓணான் வந்து இங்க வந்திருக்கணும். அப்போ இதுவும் தப்பு. ஸோ தேனியும் கிளியும் ஃபர்ஸ்ட் தப்பாயிடுச்சு, இப்போ இது தப்பு. B is right answer. கேழ்வர் பொழிக்கும் நசையி போத்து மங்கை, மங்கைனா என்னங்க? மயிலா, நல்குவர் சாவகார். ஓகேவா? இதுல ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன வரிசை இருக்குது? உயிரெழுத்துக்கள் எதுவும் இல்லை. கா வரிசை, கா வரிசை இருக்கு, ஃபர்ஸ்ட் வரணும். அடுத்து வந்து கால வேற இல்லை, சா வரிசை இருக்கு, அப்படிதானே? அப்போ இது ரெண்டாவது வரணும். ஓகே, ஸோ கா வரிசை ஃபர்ஸ்ட் வரும்போது இது ஆட்டோமேட்டிக் கேன்சல் ஆயிரும். இதுல சா வருது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நா வரிசை தான் வரும், அப்படிதானே? தானா தானா பா மா தான் வரும். அப்போ நா தான் ஃபர்ஸ்ட் வருது. நசை நல்குவர், இந்த லா சா தான் ஃபர்ஸ்டே வரும். இது 3, இது 4ங்க. பார்க்கலாம் இப்போ. கேழ்வர், சாவகர், நசையி நல்குவர், இது தப்பு, இது மாறி இருக்கணும் கரெக்டா? நல்குவர் இது ஆட்டோ ஃபர்ஸ்டே தப்பு இல்லையா? இப்ப பார்த்தா கேழ்வர், சாவகர், நசையி நல்குவர், இதுதான் கரெக்ட். இது ஆட்டோமேட்டிக்கா தப்பாயிடுச்சு. Okay, so C is the right answer. சரியான அகரவரிசை மண்டுகம் மழையில் மாய்ந்தது, மழையில் மண்டுகம் மாய்ந்தது. ஸோ மா வரிசையில இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் வரணும், ரெண்டாவது வரணும், மூணாவது வரணும். ஓகே, ஸோ பி கரெக்ட் ஆகுது. பல்லாண்டு முத்து ஆமணக்கு கொம்பு அரசன். ஓகேவா? இதுல வந்து பாத்தீங்கன்னா அரசன் தான் ஃபர்ஸ்ட் வரணும், ஆருக்கு ஆமணக்கு செகண்ட் வரணும். அப்படின்னா இந்த ரெண்டு இருக்கிறதே பார்ப்போம். இங்க ரெண்டு இருக்குது, இது கேன்சல், இது கேன்சல், இது கேன்சல், ஆ தான் ஃபர்ஸ்ட் இருக்குது. ஏ is right answer. ரொம்ப ஈஸி. அகர வரிசையில் எழுதுக. சுற்றம், சிந்தனை, செய்யுள், சேரலாதன், சோம்பல். ஓகேவா? ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா சா வரிசை எங்க இருக்கு பாத்தீங்கன்னா இல்ல, சா வரிசையில வந்து சா சா இல்ல, சி இருக்குது. எங்க இருக்குது? சிந்தனை இருக்குதா? 1. சி சி சூ இருக்குது, இது 2. அப்ப சிந்தனை சுற்றம் வரணுங்க. சிந்தனை சுற்றம் வந்து ஒன்னே ஒன்று தான் இருக்குது. C is right answer. உழவு, ஏர், மண், மாடு, இது ஆல்ரெடி பார்த்தாச்சு. C is right answer. So கிட்டத்தட்ட ஒரு 45 கொஸ்டின்ஸ். ஓகேவா? எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இப்படிதான் பார்க்கணும். ஸோ இந்த வரிசையை வந்து புரிஞ்சுக்கோங்க. வரிசை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரிசையில பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஆ ஆ இ ஈ இப்படி போகணும். அடுத்தது கா கா கி இப்படி போகணும். அடுத்தது ஙா ஙா இப்படி போகணும். அடுத்தது சா சா இப்படி போகணும். இந்த மாதிரி வரிசை பண்ணணும். ஸோ இங்க வந்து இந்த வரிசையில் போடாது, கா ஙா சா முடிச்சுட்டு அப்புறம் கா கா போடாது. நீங்க ஒரு டிக்ஷனரி எடுத்து பாக்குறீங்கன்னா எப்படி பார்ப்போம்? ஃபர்ஸ்ட் வந்து கா வரிசை பார்ப்போம். கா கா கி கி கு கு எல்லாம் போயிட்டே இருக்கும் அப்படிதானே? ஸோ அந்த வரிசையெல்லாம் நீங்க வந்து நீங்க பண்ணணும். அப்போ உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எழுத்து வந்து ஆல முடிஞ்சு லாஸ்ட் எழுத்து நவுல முடியும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு செட்டப்ல வரும். ஸோ இப்படி நான் வச்சுக்கோங்க, ஈஸியாக தான் இருக்கும். ரொம்ப ஈஸியாக இந்த கொஸ்டின்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஓகேவா? ஸோ இதில் எனி டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம பார்க்கலாம்.